மருத்துவ சேவை வழங்கல் என்றாலும் சரி சுதேச மருத்துவ சேவை வழங்கல் என்றாலும் சரி எமது வன்னி மாவட்டத்திற்கான மருத்துவ சேவை வழங்கலை சமச்சீராக அணுகுங்கள் என்பதே எமது கோரிக்கை சுதேச மருத்துவ முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு காணப்பட வேண்டிய பதினாலு சமூக நல மருத்துவர்களில் ஒருவர் மட்டுமே பணியாற்றுகின்றார் பதிமூன்று வெட்டிடங்கள் மாவட்டம் பதிமூணு வெற்றிடங்கள் உள்ளன மாவட்டம் முழுவதும் ஒரே ஒரு சமூக நல மருத்துவரை கொண்டு இவ்வாறு வினைத்திறனான சேவையை வளங்களை மேற்கொள்ள முடியும் இது எத்தகைய சமூக சமச்சீரற்ற நிலைமை என்பதோடு எனது முதலாவது கேள்வியை நான் கேட்கின்றேன் இதுவரை ஆயுர்வேத சித்த யுனானி பட்ட கற்கை நெறிகளை கற்று உள்ளக பயிற்சியை நிறைவு செய்து பணி நியமனங்களுக்காக இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் காத்திருக்கின்றனர் தற்போது பல்கலைக்கழகங்களில் மேற்படி கற்கை நெறிகளை மூவாயிரத்துக்கு மேற்பட்டோர் கற்று வருகின்றனர் இவர்களும் தங்களுக்கு அரச வேலை வாய்ப்பை தரும் என்றே நம்பி கேட்கின்றார்கள் மேற்படி மே தொகையானது மம் மேற்பட்டுள்ள இப்பெரும் எண்ணிக்கையினாலவர்களுக்கு நீங்கள் அழைக்கும் உறுதிமொழி என்ன படியுங்கள் அரசிடம் வேலைவாய்ப்பை கோர வேண்டாம் என்பதா படித்து நீங்களாக தனியார் மருத்துவ சேவை நிலையங்களை நடத்துங்கள் என்பதா அல்லது ஒவ்வொரு ஆண்டும் இத்தனை எண்ணிக்கையிலான அரசு பணி வெற்றிட வாய்ப்புத்தான் வழங்கப்படும் என்பதா ஏனெனில் இது தொடர்பில் ஒரு தெளிவான அறிவித்தலை அரசு இதுவரை அவர்களுக்கு வழங்கவில்லை என்று எண்ணுகின்றேன் தயவு செய்து இதற்கான பதிலை எதிர்பார்க்கின்றேன் කථානයක තුමනි පවතින පුරප්පාඩු සංඛ්‍යාව ගණනය කරලා ඒ අනුව තමයි බඳවා ගැනම් සිදුකරන්ට වෙන්නේ දැන් අපේ රෝහල් පද්ධතිය තුළ පවතින පුරප්පාඩු ප්‍රමාණයටම නෙවයි උපාද්ධාරීන් එළියට එන්නේ සම මේ ඔබ තුමාමන් කියපවා ආකාට එක් දස් නමසයක් දැන් පහුගිය කාල පත්වීම ලබාදරනදී නි රැකයා විරහිතව ඉන්නවා එයින් අපි මේ මුල්වට තුන්ේ හතරක් තෝරගෙන පත්වීම ලබාදනවා. එතනදී ආයරයේද සිද්ධ යුනානය කියනඒ උපාධාරීන්ට විශධල් ප්‍රතිපාදන කොමිචන් සභා විසින් සකස් කරන ලද පොදු ලේඛනයකට අනුව තමයි පත්වීම ලබාදන්නේ. මේ ටික ම බදතුුවම කල්ලුත් කිව නැබ තුන්ගෙන්ද මේ පත්වීම බාදවන පස්සේදී අපි ඊළඟට ඉතුර පුරප පාත්ස වඳ අනුමති ලාගෙන දිරිපත් කරන. ැබෙන ප්‍රමාණයන ටිට දවා ගැනි කරන තමයි අපිටයුතු කරන්නේ ය අනුව උපතුමා ගිල්ලිම් අර අයු ද යි දර සිද්ධ ුණනානවිතරක් නොවේ වතුමා සඳහන් කර පිතිරි කාර්මණලයක්ත් පුුවන් හැකික්න ලබාදන කටයුතු කරන නමුත් අ මේවා මේ අපි අයුදම්පත් ැඳ වවා බඳවා ගත්තා සවටයවන පුුවන් රැකයා නොවේ නිසි පුහුණක් අවශ්‍යයි දි පුහුණු කරමගින් නවේ පුහුණ කාලය අවසං වෙච්චක ගමඒ කිසි விஷமத்தாவைக்கின் துறவை நிச்சயமாக நன்றி அமைச்சர் அவர்களே எனது இரண்டாவது கேள்வி இலங்கை தழுவிய வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைந்துள்ள மாவட்ட சித்த மருத்துவமனை மருத்துவ சுற்றுலா வாய்ப்புகளும் கட்டண அழகுடனான மருத்துவ சேவை பலங்கலுக்கும் மூலிகை தோட்ட நடைமுறைப்படுத்தலுக்கும் மிகவும் பொருத்தமான இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருந்தான ஒதுக்கீட்டில் சித்த மருத்துவம் சார்ந்து பொருத்தமான உட்கட்டமைப்பு விரிவாக்கங்களை தங்கள் அமைச்சு மேற்கொள்ளுமேயானால் வடமாகாணத்தில் சிறந்த சித்துவ சித்த மருத்துவ சேவை வழங்கும் நிலையமாக மேற்படி மாவட்ட சித்த மருத்துவமனையை மாற்றலாம் மூலிகை தோட்ட வசதிப்படுத்தலுக்கும் சுற்றுச்சூழல் உடனான சித்த மருத்துவ சேவை வழங்கலுக்கும் சுகாதார சேவை வழங்கல் ஊடான சுற்றுலா வாய்ப்புகளுக்கும் ஏற்ற ஓர் ஆதார வைத்தியசாலையாக உருப்பெறும் வாய்ப்பு மேற்படி மருத்துவமனைக்கு உள்ளது ஆண்கள் பெண்களுக்கான விசேட சிகிச்சை அழகு மருந்தகம் மூலிகை தோட்டம் பாரம்பரிய உணவகம் கட்டண அலகுடனான சித்த மருத்துவ சேவை வழங்கல் ஆய்வகம் உள்ளிட்ட வசதிகளுக்கான போதுமான இடவசதியையும் மேற்படி மருத்துவமனை சூழல் கொண்டு காணப்படுகின்றது எனவே மேற்படி முல்லைத்தீவு மாவட்ட சித்த மருத்துவமனையின் ஆழணி வள நிரப்பலுக்கு மேலாக உட்கட்டுமான விருத்தியிலும் கூடுதல் கரிசனியை கொள்ளுமாறு தங்களை கேட்டுக்கொள்கின்றேன் ්‍රවිහර මන්තතුමා දිරිපත් කරපු අදහස් සහයෝජනාව ශේෂයෙන් සංචර්ග ව්‍යාපාරඇත් එක්ක මේ සිද්ධ යුුණනා නිසා අයුරයේද වෛද්‍ය ක්‍රමයන් මේ රෝහහා දියුණු කිරීමට ඔබතුමා ගෙන අප ියයෝජනත් අප සැකිලට ගන්නවා ඇතමයි වැ පිල තිබෙන තකර තමයි අපි ප්‍රදේශීන මන්තරෘත්යකක් කතබා කරලා ඒ රෝහල් පදදි දියුණ කරට කටයුතු කර බෞවසුතිසි.